நான் இப்போ சொல்கிற டிப்ஸ் வந்து பிகினர்ஸ்க்கு, இப்போ புதுசாக ப்ளவுஸ் வெட்டி தைச்சி கொடுக்குறாங்க தானே, அவங்களுக்காக தான் சொல்கிறேன். இது நான் எப்படி தைக்கிறேனோ அந்த மெத்தட்டை தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த மாதிரி கூட்டல் அடையாளம் இருக்கணும் ப்ளவுஸில். மற்றது கட்டையும் நெட்டையுமா இருக்கக்கூடாது. அந்த சைட்டில் எல்லாம் பொருத்தினோன்னே மேலே கீழே இல்லாமல் ஒரே அளவாக இருக்கும். நான் தைச்ச பிறகு ப்ளவுஸ் எனக்கு இப்படி தான் வரும். இந்த மாதிரி பொருத்தினோன்னு முன்னுக்கு உக்ஸ் பட்டியும் கொக்கி பட்டியும் எல்லாம் ஒரே அளவாக இருக்கும். சைட்லேயும் இந்த மாதிரி ஒரே அளவாக இருக்கும். அப்படி தான் இருக்கணும் ப்ளவுஸ்னால். இப்படி நான் தைக்க தொடங்கினதுலேருந்து இப்போ எல்லாருமே என்கிட்ட தான் ப்ளவுஸ் தைக்க வருவாங்க. இப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா, நாங்கள் நாலு அந்த ப்ளவுஸை வெட்டி எடுத்த பிறகு பின்பக்கத்தை கழுத்தெல்லாம் பொருத்தி தைச்சிட்டு ரெண்டு சைடையும் மடித்து பார்க்கணும் சரியாக இருக்கான்னு. அதே போல் முன்பக்க கழுத்தெல்லாம் தைச்சி இந்த ப்ராக்கெட் டக்ஸ் எல்லாம் அடித்த பிறகு கட் பெல்ட்டையும் தைச்சிருவேன். அதையும் தைச்ச பிறகு கையையும் நல்லா அடித்து மடித்து தைச்சி அந்த ஓரமெல்லாம் தைச்சி எல்லாத்துக்குமே இப்படி தான் ஓரமெல்லாம் தைச்சி தனித்தனியாக எல்லாம் தைச்சி எடுத்துருவேன். அதுக்கு பிறகு தான் இந்த கட் பெல்ட்டை பொருத்தின பிறகு தான் அந்த முன்னுக்கு பார்ப்பேன் கொக்கி பட்டியும் உக்ஸ் பட்டியும் சரியான அளவில் இருக்கான்னு. அப்படி மேலே கூடவாக இருந்தால் கீழ் பக்கம்தான் நாங்கள் மடிக்கணும். ஏதாவது ஒன்று கூடவாக இருந்தால் மடித்து தைக்கணும். அதே போல் அந்த சைட் ஜாயின் பண்ணுற பக்கமும் பார்த்துட்டு அதுவும் கொஞ்சம் கூடவாக இருந்தால் மேலே வெட்டி விடுவேன், இல்லாட்டி கீழே அரை இன்ச்சு அப்படி கூட இருந்தால் மடித்து தைப்பேன். அதே போல் பின் பக்கத்துலேயும் இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தையும் ஒன்றா மடித்து வச்சு பார்ப்பேன் ரெண்டும் சரியாக இருக்கான்னு. இதுவும் சரியாக இது பின் பக்கத்தில் ஒன்றுமே நாங்கள் வெட்ட கிட்ட கூட மேலே கொஞ்சம் கூடுதல் குறைவாக இருந்தால் அதை கொஞ்சம் வெட்டலாம். இப்போ இதை ரெண்டையும் வச்ச பிறகு நாங்கள் இப்போ ப்ராக்கெட் பட்டி அந்த பார்ட்ஸ் இருக்குது தானே, அதை எடுத்து அந்த சைட் ஜாயின் பண்ணுற இடத்த வச்சு பார்க்கணும் பின்பக்கமாக. அதையும் இப்படி வச்சு பார்த்துருவேன். ரெண்டையும் வச்சு பார்ப்பேன் சரியாக இருக்கான்னு. ஏன்னா பின்பக்கம் நாங்கள் ஒன்றுமே அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது, முன்னுக்கு மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். இது கொஞ்சம் கால் இன்ச்சு கூடுதலாக இருக்குன்னு கீழ்ப்பக்கம் மடித்து தைப்பேன். ஒன்றில் தான் கூடவாக இருந்தால் மேலே கொஞ்சம் வெட்டி விடுவேன் லேசாக, அவ்வளோதான். அதே போல் கையையும் பார்த்துக்கொள்ளுவேன் சரியாக வெட்டி, அதையும் சரியாக அளவாக கூட குறையாக இருந்தால் வெட்டி எடுத்துருவேன். ரெண்டு கையும் சரியாக அளவாக இருந்தால் தான் அந்த கூட்டல் இது கூட்டல் மாதிரி வரும் அந்த சைட் ஜாயின் பண்ண பிறகு. இப்போ இதுக்கு இதெல்லாம் பார்த்த பிறகு தான் நான் உக்ஸ் பட்டியும் கொக்கி பட்டியும் தைப்பேன். அந்த அளவு சரியாக ரெண்டு சைட் பக்கமும் அளவெல்லாம் சரியாக இருந்த பிறகு தான் இப்போ அந்த கொக்கி பட்டியும் இதுவும் தைப்பேன். இப்போ தைச்ச பிறகு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ தைச்சிட்டேன். இது கொக்கி பட்டி, அதுக்கப்புறம் கொக்கி பட்டியும் தைச்சாச்சு, உக்ஸ் பட்டியும் தைச்சாச்சு. ப்ளவுஸும் ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். சைடெல்லாம் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் தைச்சதை காட்டுறேன். உக்ஸ் பட்டியும் அப்படியே கணக்கான அளவில் இருக்குது. இந்த சைட்லேயும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்படி கரெக்டான அளவில் இருந்தால் இப்படி தான் வரும். இந்த மாதிரி கூட்டல் அடையாளம் மாதிரி வரும். கீழ்ப்பக்கமும் கூட குறைய வராது. ஏன்னா நாங்கள் எல்லாம் அளவெடுத்து கணக்காக வெட்டி கிட்டி வச்சிட்டனால ஜாயின் பண்ணுற நேரம் எந்த ஒரு கரைச்சலும் இல்லாமல் அழகாக தைக்கலாம். இது நீங்கள் புதுசாக இப்போ ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் தான் நல்லது. நான் இப்படி தைச்ச பிறகு தான் எனக்கு ப்ளவுஸில் ஒரு பிழையும் வராது. அப்படி தான் தைக்கணும் ப்ளவுஸ். நீங்களும் இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். இந்த ப்ளவுஸ் இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கையெல்லாம் ஒரே அளவாக இருக்குது, இந்த மாதிரி ஒரே அளவாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.